தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே விவசாய நிலத்தில் மர்ம நபர்கள் விஷமருந்து தெளித்ததால் நெற்பயிர்கள் கருகியது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விமலேஷ் வழங்க கேட்கலாம். வணக்கம் விமலேஷ், அங்கு ஆலங்குளம் அருகே எவ்வளவு பரப்பளவிலான விவசாய நிலத்தில் இந்த விஷமானது தெளிக்கப்பட்டிருக்கிறது? மேலும் விஷம் தெளித்த மர்ம நபர்கள் யார் என்ற விவரம் தெரிய வந்ததா?
நிச்சயமாக கனகதாரா, தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே நாரணபுரம் கிராமத்தை சேர்ந்தவர் மணி, விவசாயி. இவர் பல ஆண்டுகளாக தனது தந்தையார் காலத்திலிருந்து இந்த பகுதியில் அகரம் கிராமத்தில் சுமார் இரண்டரை ஏக்கர் பரப்பளவில் வந்து விவசாயம் செய்து வருகின்றார். இந்த நிலையில் இவருடைய விவசாய நிலத்தின் ஒரு பகுதியில் வந்து மர்ம நபர்கள் களைக்கொல்லி மருந்து என்று சொல்லப்படுகிற அந்த விஷ மருந்தை வந்து தெளித்துள்ளனர். இதனால் பச்சை பசேல் என்று காட்சியளித்த அந்த நெற்பயிர்கள் எல்லாமே வந்து காய்ந்து வைக்கோல் போல நிறம் மாறியது. இதனால் வந்து மிக வேதனை அடைந்துள்ளார் விவசாயி மணி. அதே கிராமத்தை சேர்ந்த சில மர்ம நபர்கள் முன்விரோதம் காரணமாக இந்த விஷ மருந்தை வந்து அவருடைய வயலில் தெளித்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக விவசாயி மணி ஆலங்குளம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். இந்த புகார் மீது விசாரணை செய்து அந்த விஷ மருந்தை தெளித்த மர்ம நபர்கள் யார் என்பதை அறிந்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும். அதேபோல் பாதிக்கப்பட்ட அந்த விவசாய பயிர்களுக்கு நஷ்ட ஈடு வழங்க வேண்டும் என்று விவசாயி மணி கோரிக்கை வைத்துள்ளார். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விமலேஷ்.
இந்த ரெண்டரை ஏக்கர் நிலத்தில் பருவமாக நெல் பயிர் சா சாகுபடி செய்துள்ளேன். இந்த நெல் பயிர்களை வந்து சில விஷக்கிருமிகள் வந்து விஷமருந்து அடித்து பயிர்களை நாசம் செய்து விட்டார்கள். முன் விரோத காரணமாகவும் என்னுடைய மாசிலவே பருவமடையக்கூடிய நேரத்தில் நெல் கதிர் வாங்கக்கூடிய நேரத்தில் அவ்வளவு பயிர்களையும் நாசப்படுத்தி விட்டார்கள். எங்களுக்கு ஆலங்குளம் காவல்துறை அதிகாரிகளிடம் உரிய மனு கொடுத்தேன். மனுக்கு நான் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்ட்டு காவல்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அதனால எங்களுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுத்து உரிய நஷ்டஈடு வழங்கி இவர்களுக்கு தற்க தண்டனை இந்த மாதிரி ஒரு உயிர்கொல்லியை அடிக்கிறதுக்கு வந்து ஒரு உணவு சம்மந்தப்பட்டதில் வந்து உணவு சம்மந்தப்பட்ட பயிர் இது வந்து பசுமை தீர்ப்பாயத்துக்கும் நாங்கள் இதை நிச்சயமாக தெரியப்படுத்துவோம். விவசாய சங்கம் கோரிக்கையாகவும் வைக்கிறேன். சில எல்லா விவசாயம் எந்த எதிரியாக இருந்தாலும் சரிதான், இந்த பயிர் அழிப்புக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தண்டனை கொடுத்தே ஆகணும். இயற்கையை அழிப்பதற்கும் உணவுப் பொருளை அழிப்பதற்கும் மிகப்பெரிய சட்டத்தில் இவங்களை வந்து கைது செய்து விரைவில் அவங்களுக்கு தர்க்க தண்டனை கொடுக்க வேண்டும். எங்களுக்கு இந்த உரிய நிவாரணமும் வழங்க வேண்டும்.